வணக்கம் நேர்களே. அதாவது ஸ்ரீ காட்டேரியம்மன் ஆலயம் திருப்பத்தூர் மாவட்டம் பெரியமுக்கனூர் அடுத்த அர்ஜுனன் வட்டத்தில் உள்ளது. பல ஆண்டுகள் குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை பெற்று இப்பொழுது இங்கு வந்து குழந்தைக்காக எடைக்கு எடை அம்மனுக்கு செலுத்துகிறார்கள். அவர்களை வந்து நேரில் நம்ம காணலாம். அனைத்து மக்களும் தயவு செய்து அன்பு கூர்ந்து இதை கவனித்து பார்க்க வேண்டும். நிறைய பேர்கள் குழந்தை இல்லாத இருக்கிறீங்க, இதை பார்த்து பயனடையுங்க. பேய் பிசாசு சூனியம் எது இருந்தாலும் விலகி இந்த அம்மன் காட்டேரி பிடிச்சிருந்தாலோ இல்லை ஏவல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருந்த தம்பதிகள் குழந்தை பெற்று இதோ பாருங்கள், அம்மனுக்கு எடைக்கு எடை காணிக்கையாக அளிக்கும் காட்சியை நேரடியாக பாருங்கள். இதை நீங்கள் கண்டுகளித்து நீங்களும் பயன்பெறுமாறு அம்மனுடைய அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஸ்ரீ காட்டேரியம்மன் ஆலயம், கருப்பு காட்டேரியம்மன் கோவில். பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் பெறாமல் மிகவும் வெறுப்படைந்து அவதிப்பட்டு இந்த அம்மனிடம் வந்து முறையிட்டு உடனே ஆண் குழந்தை பெற்று இப்பொழுது அம்மனுக்கு எடைக்கெடை காணிக்கை செலுத்தும் காட்சியை நேரடியாக நீங்களே கண்டுகளித்திருக்கிறீர்கள். வணக்கம் நேர்களே.